ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு பலனளிப்பார். அதுவும் எப்படி பலனளிப்பார்னா, வெளியரங்கமாய் பலனளிப்பார். பிரியமானவர்களே, ஜெபம் பண்ணும்பொழுது பல காரியங்களை பார்த்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு நிறைவாக நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எப்படி ஜெபம் பண்ணுறீங்க? ஆண்டவர் எப்படி தெரியுமா கற்றுக் கொடுக்குறாரு? மத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை பாருங்கள். நீயும் ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நிறைவா ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு பலனளிப்பார். அதுவும் எப்படி பலனளிப்பார்னா, வெளியரங்கமாய் பலனளிப்பார். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கதவை பூட்டிட்டு அந்த ரங்கத்தில் சைலண்ட்டாக கடவுளிடத்திலே ஜெபிக்கும்பொழுது உங்கள் இருதயத்தை ஊற்றுறீங்க பாருங்களேன். உங்கள் பலவீனத்தின் நிமித்தமாக, உங்கள் சோர்வின் நிமித்தமாக, ஆண்டவரே எனக்கு விடுதலை வேண்டும், எனக்கு இந்த இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாற்றும் என்று நீங்கள் ஜெபிக்கும்பொழுது கண்ணீரை கண்ட தேவன், காதுகளிலே அவர் நம்முடைய ஜெபம் எட்டின தேவன், வார்த்தையை அனுப்பின தேவன், நம்மை திருத்தின தேவன், நமக்கு பலனை கொடுத்த தேவன், பலனை கொடுத்த தேவன் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பேன் என்று சொல்லி. ஆண்டவர் அளிக்கப் போகின்ற பல பலனை எல்லாம் அந்த உலகமே பார்க்க போகிறது. உங்களுக்கு உங்கள் சுற்றத்தார் நிமித்தமாக உங்களுக்கு நெருக்கம் இருக்கலாம், உங்களை உங்கள் சத்துருக்களின் நிமித்தமாக நெருக்கத்துக்குள்ளே போகலாம். ஆனால் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிற தேவன் அவர். பிரியமானவர்களே, எல்லாரும் பார்க்கிறபடி நீங்கள் சுகம் பெற போகிறீர்கள். எல்லாரும் பார்க்கிறபடி நீங்கள் விடுதலை அடைய போகின்றீர்கள். எல்லாரும் பார்க்கிறபடி கர்த்தர் உங்களை கரம் பிடித்து உயர்த்த போகின்றார். பிரியமானவர்களே, அந்த ரங்கத்திலே நாம் அழுது கொண்டிருக்கின்றோம். வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. பனிரெண்டு வருடமாய் பெரும் பாடோடு அந்த அம்மா இருக்காங்க. அந்த அம்மா ரத்த போக்குனால பணத்தை எல்லாம் டாக்டர்கிட்ட செலவு பண்ணி செலவு பண்ணி குணமாகவில்லை. இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு யாரும் பார்க்கல, மெதுவாக வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி செய்யலை, வஸ்திரத்தின் ஓரத்தை அந்த ரங்கத்தில் தொடுறாங்க. பிரியமானவங்களே, அவங்க யாரும் பார்க்காம தொடுறாங்க.
ஆண்டவர் வல்லமை புறப்பட்டு சென்று வெளியரங்கமாய் பலனளித்து அந்த அம்மாவை எல்லார் முன்னாடியும் ஒரு சாட்சியாய் நிறுத்துறார். இன்றைக்கு நீங்கள் தனியாக நின்று அழுது கொண்டு ஜெபித்து கொண்டு இருக்கலாம். கர்த்தாவே, எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுறாங்க ஆண்டவரே, எல்லாம் என்னை வந்து திட்டுறாங்க, சோர்வடைய செய்கிறாங்க, ஆனால் எனக்கு நீங்கள் தான் ஆண்டவரே நம்பிக்கை என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பேன் என்று சொல்லி. நீங்கள் சாட்சியாக எழுந்து வந்து, கர்த்தரை நான் தொட்டேன், கர்த்தர் எனக்கு வல்லமையை கொடுத்தார், என் கண்ணீரை கண்டார், என் ஜெபத்தை கேட்டார், வார்த்தையின் மூலம் மூலமாக வாக்களித்து எனக்கு அற்புதத்தை செய்தார், அடையாளத்தை காண்பித்தார், என்னை திருத்தினார், எனக்கு பலனையும் கொடுத்தார், எனக்கு பலனையும் கொடுத்தார் என்று சொல்லி மகிழ்ந்து களி கூர்ந்து பாடி சாட்சி சாட்சியாக வாழ்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, ஜெபங்களை கேட்டு பதிலளிக்கிற தேவாதி தேவனே, கண்ணீரோடு ஆண்டவரே வேதனையோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் அந்தரங்கத்தில் ஜெபிக்கிறவர்களுக்கு வெளியரங்கமாய் பலனளித்து அவர்களை சாட்சியாக மகிழ்ச்சியாக நிறுத்தும்படியாக இயேசுவின் மூலமே ஜெபித்து அவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.